ரொம்ப ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அண்ட் பிரஷர்ல கஷ்டப்படுறீங்களா? குடும்பத்தில் சதா பிரச்சனையா? அப்ப உங்களுக்கான ஒரே சொல்யூஷன் இதுதான். மூலக்கணலை எழுப்பும் வாசி யோகாசனங்கள் மற்றும் அக ஒளி தீட்சை. இடம் VMA hall, மேற்கு மாம்பலம், சென்னை. மேலும் விவரங்களுக்கு அழைக்கவும் 9443653355. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் குரு பெருமானால் சக்தி உருவேற்றப்பட்ட ருத்ராட்ச மாலையும் வழங்கப்படும்.
சார், இந்த மாந்திரிகத்துல எல்லாம் வந்து எலுமிச்சை வந்து பயன்படுத்துறாங்க இல்லையா, அதுக்கு முக்கிய காரணம் என்ன?
இந்த எலுமிச்சை மலன்றது வந்து ராஜகன்னின்னு வாங்க. இதை வச்சு அஷ்ட கர்மமும் கூட பண்ணலாம். மறைக்கப்பட்ட விஷயம்னா ரெட்டை எலுமிச்சை மலம்னு சொல்லுவாங்க. இது எங்கேயுமே கிடைக்காது, இது வந்து அபூர்வம்.
இல்லையே.
இந்த ரெட்டை எலுமிச்சை மலம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப மாந்திரீகத்துக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான விஷயம்.
ம்.
கோரோசனம்னு வாங்க. அது வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு 3000லேருந்து 6000 ரூபாய் வரும் ஒரு கிராம்.
ஓ.
தங்கத்தை கூட வாங்கிடலாம், கோரோசனம் வாங்க முடியாது.
அதுதான் சொல்ல வரேன் நான்.
ஏன்னா கோரோசனம் வசித்திலே நம்பர் 1.
நீங்க கூட ஏதோ மை வச்சிருக்கீங்க, இது என்ன மை?
இப்போ நான் வச்சிருக்கிறது வந்து பார்த்தோன்னா சகல தெய்வங்களும் தேவதைகளும் வசியாகக்கூடிய மூலிகை மை. நான் எப்பவுமே
ம்.
என்னுடைய இந்த ஒரு மை இருந்தால் போதும். அவங்க அவ்வளோ சண்டை போடுறவங்க இந்த ஒரு மையை யார் ஒரு பெண் வந்தாலும் சரி ஆண் வந்தாலும் சரி.
இப்போ இந்த திருமணம் ஆகாம திருமண தடை இதெல்லாம் இருக்குல்ல, இதுக்கு இதனால ஏதாவது பயன் இருக்கா?
இப்போ ஜாதக ரீதியாக திருமணம் ஆகலை, நிறைய தோசைங்குது, அதுக்கு இது அங்கே போ இங்கே போகலான்னு சொல்லுவாங்க.
ம்.
எனக்கெல்லாம் எங்கேயுமே போக தேவையில்லை.
ம்.
நான் இந்த ஒரு மையை வச்சு திருமண வசியம் போட்டு கொடுத்துட்டேன்னா காதல் வசியம் எல்லாம் பேப்பரில் போடுறாங்க, மீடியாக்களே சொல்கிறாங்களே.
ம். ம். ஆமா,
யாராவது ஒருத்தர் காதல் வசியம் பண்ணதை பார்த்துக்கிறீங்களா நீங்கள்?
பார்த்தது இல்லைன்னா.
சும்மாங்க எல்லாம் பொய் சொல்லி ஏமாத்தினுக்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் ஆகாது. எங்கே இருக்கிறவங்களும் எப்படிங்க வசியம் வரும்? ஏதாவது ஒரு பொருள் இருக்கணும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஏரியால நடக்கக்கூடிய நியூஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி Aadhan App Download பண்ணிக்கோங்க. நான் உங்கள் விஜய் மோனிஷா. இன்னைக்கு நம்ம ஷோக்கு இணைஞ்சிருக்காரு மாந்திரீக குருஜி ரக்த கணபதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இந்த மாந்திரிகத்துல எல்லாம் வந்து எலுமிச்சை வந்து பயன்படுத்துறாங்க இல்லையா, அதுக்கு முக்கிய காரணம் என்ன சார்?
இப்போ வந்து பார்த்தோன்னா எல்லா தெய்வங்களுக்கும் எலுமிச்சம்பழம் பயன்படுத்துவாங்க. அது நரசிம்மர்லேருந்து பெருமாள்லேருந்து விநாயகர்லேருந்து லட்சுமி எல்லாத்துக்குமே மூலிகையிலேருந்து ஏ டு ஜெட். காரணம் என்னென்னா இந்த எலுமிச்சம்பழன்றது வந்து ராஜகன்னின்னு வாங்க. இதை வச்சு அஷ்டகர்மமும் கூட பண்ணலாம்.
ம்.
இந்த பழத்தை வச்சு அஷ்டகர்மம் பண்ணலாம்.
ம்.
ஒரு அம்மாளுக்கு மாலையை போடுறதுக்கும் பயன்படுத்துது, அதே ஒரு எதிரிகளை விரட்டத்துக்கும் பயன்படுது, அதே ஒரு வசித்துக்கும் பயன்படுத்துது.
ம்.
ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில வந்து பார்த்தோன்னா நிறைய மறைக்கப்பட்ட ஒரு விஷயம் இது. மறைக்கப்பட்ட விஷயம்னா ரெட்டை எலுமிச்சம்பழம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆமாம், இது எங்கேயுமே கிடைக்காது.
அதுதான் உங்க கையில நான் வித்தியாசமா பாக்குறேன். இங்க அவ்வளவா பார்க்கவே முடியறது இல்லையே.
இது வந்து அபூர்வம். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா இது வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ம்.
இந்த ரெட்டை எலுமிச்சம்பழம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப மாந்திரீகத்துக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான விஷயம். அந்த காலத்தில் இதை மறைச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் வேறு வழி இல்லை, இன்றைக்கி மக்களுக்கு எல்லாமே நன்மை வரட்டும்ட்டு எல்லாத்தையும் ஒவ்வொன்றும் ஓப்பனாக சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
இந்த ரெட்டை எலுமிச்சம்பழம் வந்து பார்த்தோன்னா வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு நம்ம எதை வேணாலும் சாதிக்கக்கூடிய விஷயம் இதில் இருக்குது. என்ன வேணாலும் பண்ணலாம். அந்த ரெட்டை எலுமிச்சம்பழம் இருந்தால் இதை வச்சு அஷ்ட கர்மத்துக்கும் பயன்படுத்தலாம். நம்ம நினைச்ச காரியங்களை அடுத்து இதுக்கு உடனுக்குடனே வேலை செய்யக்கூடிய விஷயம் இதில் இருக்குது.
பொதுவா இப்ப வந்து நம்ம ரெட்டை வாழைப்பழம் பாக்குறோம் அப்படின்னாலே அதை பிரிச்சாலே வந்து குடும்பத்துல ஏதாவது தகராறு வரும், கணவன் மனைவிக்குள்ள பிரிவு வரும் அப்படின்னு தானே பயப்படுவோம். இது எப்படி சார், இதை பிரிப்பீங்களா இல்ல அப்படியே வச்சு பயன்படுத்துவீங்களா?
இப்போ அவங்கெல்லாம் அந்த மாதிரி செய்வாங்க, எல்லாம் பிரித்து தான் பார்த்துருப்பாங்க.
ஆ.
ஒன்றா சேர்த்து பார்க்கக்கூடிய விஷயம் யாருக்கும் தெரியாது.
ஆ. ம்.
நான் இதை வந்து எப்படிப்பட்ட எவ்வளோ பெரிய கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலும் ஒன்றா சேர்த்தலாம்.
ம்.
ஒரே வீட்டில் சண்டை போட்டுக்கிறவங்களுக்கும் இதை வசிப்படுத்தக்கூடிய விஷயம் பயன்படுத்துகிறேன். இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த எலுமிச்சம்பழம் வந்து ரெட்டை எலுமிச்சம்பழம் இருக்கும்.
ம். ம்.
இதை வந்து நம்ம ஒரு 11 21 எடுத்துக்கணும்.
ம்.
இதை 21 11 எடுத்து இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா மண் சட்டியில் போட்டு நல்லா எரிக்கணும்.
ம்.
இது வந்து ரொம்ப நேரம் ஆகும்.
ஆ.
போட்டு நல்லா கீழே போட்டு எரிக்கணும். நம்ம வந்து இதை போட்டு எரிக்கக்கூடாது.
ம்.
கீழே ஒரு மண் சட்டி கீழே அடுப்பு அந்த விறகுல எரி விடுறாங்க பாரு, எரி விட்டு இதெல்லாம் சுண்டும்.
ம்.
சுண்டி வந்து இவ்வளோ தான் வரும். இந்த 21 எலுமிச்சை மரம் இல்லை 11.
ஓ.
இதை எடுத்து
அது எப்படி ரொம்ப புது இதுவா இருக்கணுமா இல்ல காஞ்சதா?
நீங்கள் காஞ்சி பின்னாடி கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இது ரொம்ப சக்தி வாய்ந்தது.
ஆ.
இது வந்து கிடைக்கிறதில்ல, ஒன்று ஒன்று தான் கிடைக்கும்.
ம்.
நீ சேர்த்துறதுக்கு இப்போ நான் இவ்வளோ எலுமிச்சை மரம் சேர்த்துறதுக்கே கிட்டத்தட்ட 21 எட்டுன்னு வந்துக்கிறேன்.
ஓ. ம். ஆ.
இதுக்கே எத்தனை நாள் ஆச்சு. நம்ம உடனே கிடைக்காது.
அப்படியா?
இது வந்து அபூர்வம். அதான் நான் சொல்லிட்டேனே, இந்த ஒரு விஷயந்தாவே நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். நான் சொல்கிற விஷயங்கள் அவ்வளோ அற்புதமாக இருக்கும்.
ம்.
இந்த 21 எலுமிச்சை மலை நம்ம சேர்த்துறதுக்கு கண்டிப்பாக ஒரு மாதம் ஆகும், இல்லை ஒரு 11 நாள் 21 நாள் ஆகும். இந்த மாதிரி தேடி கஷ்டப்பட்டு தான் எடுக்கணும்.
ம்.
கிடைச்சாதான் நம்ம அதில் நல்ல விஷயங்கள் பண்ண முடியும். இதை வந்து நம்ம மொத்தத்தையும் நல்லா கறியாக்கி எரித்து காரம் பசு நெய் விட்டு கோரோசனை.
ம். ம்.
இப்போ கோரோசனெல்லாம் பார்த்தோன்னா இன்றைக்கி நாட்டு மருந்து கடையில் வந்து பார்த்தோன்னா 30 ரூபாய்க்கு விற்குவாங்க. அதெல்லாம் வேலை செய்யாது.
கோரோசனை அப்படின்னா என்னது?
அது வந்து ஒரு மாட்டு இறைச்சியில் வந்து மேலே வந்து உக்குரமாக இருக்கும். அது வந்து காட்டுங்களில் வந்து மேயக்கூடிய ஒரு பசு. இப்போ எருது கட்டு விட்றாங்கல்ல, அந்த மாதிரி இதில் மட்டும்தாங்க, எல்லா பசுலையும் கிடைக்காது.
ஆமா ஆமா.
அதில் இருக்கிற அந்த இதை எடுத்து அதை எடுத்து கோரோசனன்னு வாங்க. அது வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி 3000லேருந்து 6000 ரூபாய் வரும் ஒரு கிராம்.
ஓ.
தங்கத்தை கூட வாங்கிடலாம், கோரோசனை வாங்க முடியாது.
அதுதான் சொல்ல வரேன் நான்.
அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. அந்த கோரோஜனிக்கு அவ்வளோ மகிமை இருக்குது.
ம்.
ஏன்னா கோரோசனை வசித்திலே நம்பர் 1ன்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தோன்னா கஸ்தூரி.
ம்.
கஸ்தூரி வந்து பார்த்தோன்னா மானில் எடுக்கக்கூடிய விஷயம் தமிழ்நாட்டு இப்போ இங்கெல்லாம் கிடையாது, நார்த் சைடில் கிடைக்குது.
ம்.
அதை வந்து பார்த்தோன்னா அதுவும் வந்து எடுத்துக்கலாம். அது புனுகு. அடுத்து புனுகு.
ஓ.
இப்போ புனுகு வந்து பார்த்தோன்னா பூனையுடைய விந்து இல்லைன்னா பிச்சி ரெண்டுலையும் எடுக்கலாம். ஆனால் இங்கே இருக்கிறது வந்து நாட்டு மருந்துகளை 30 ரூபாய்க்கு விற்குவாங்க. அதெல்லாம் போட்டால் மை வேலை செய்யாது.
ஓ.
இதெல்லாம் தேடி ஒரிஜினல் போகணும். அதே மாதிரி சந்தன கட்டை பொடி அது வந்து தனி விற்குவாங்க.
இப்ப எனக்கு ஒரு சந்தேகம், கேட்கலாமான்னு தெரியல.
கேளுங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
இப்ப வந்து மூலிகை நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னாலே நம்ம வந்து விரதம் இருக்கணும், சைவமா இருக்கணும்ன்றீங்க.
கண்டிப்பாக
இப்ப இதெல்லாம் வந்து இறைச்சியில அதையும் பயன்படுத்தி நம்ம செய்யலாமா?
இது வந்து வசியத்துக்கு பயன்படுத்திக்கலாம், பணம் வர்றதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது.
ஆ.
இதே வந்து நீங்கள் பணம் வர்றதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னா லட்சுமி வராது.
ம்.
நீங்கள் வந்து இந்த மாதிரி தொடு வசியம் கணவன் மனைவிக்கு பயன்படுத்திக்கலாம், இல்லை பிரிஞ்சிக்கிறவங்கள இது பண்ணிக்கலாம், இல்லை ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறாங்க, ஒருத்தர் ஒத்துக்குவாங்க, ஒருத்தர் ஒத்துக்க மாட்டாங்க, ஒருத்தர் வச்சு ஒத்துக்க வைக்கலாம்.
ம். ஆ. ம். ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இது பண்ணிக்கலாம். இது வந்து எச்சினி மோகினிங்கெல்லாம் ஏற்றுக்கும், லட்சுமிக்கு யூஸ் ஆகாது.
ம். ஓ.
அந்த மாதிரி பயன்படுத்தலாம்,
இப்ப குடும்பத்திலே வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, இந்த மாதிரி மாமன் மச்சான்லாம் பிரிஞ்சிருப்பாங்க. அவங்கள கூட இணைக்க முடியுமா?
அவங்களுக்கு கூட பயன்படுத்தலாம். இது இப்போ நம்ம வந்து அந்த எலுமிச்சை மரத்தெல்லாம் போட்டு எரித்து இந்த கோரோஜனை, சந்தனம், அக்தரு, சிவப்பு சந்தனம், ஸ்டாண்டலு, அஞ்சன கல் இதெல்லாம் போட்டு மையை அரைச்சி நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி டப்பாவில் வச்சுக்கணும்.
ஓஹோ. ம். கஸ்தூரி. ம். ஓ.
இந்த டப்பாவில் வச்சுட்டு இந்த மையை நம்ம என்ன பண்ணணும்னா நல்ல உரு கொடுக்கணும்.
ம்.
ஒரு 48 நாள் இது உரு ஏற்றணும். கணபதி மந்திரத்தை சொல்லி எச்சினி மந்திரம் இல்லை மோகினி மந்திரம் இதை வந்து உரு கொடுத்து இது வச்சிங்கன்னா இந்த மை மாதிரி ஆயிரும்.
ம்.
இது வந்து கருப்பாக தான் வரும், கலரெல்லாம் வராது.
ஓகே.
இதை வந்து நம்ம என்ன விஷயத்துக்கு பயன்படுத்தணும்னா சகலத்துக்கும் பயன்படுத்தலாம்.
ம். நீங்க கூட ஏதோ மை வச்சிருக்கீங்க, இது என்ன மை?
இப்போ நான் வச்சிருக்கிறது வந்து பார்த்தோன்னா சகல தெய்வங்களும் தேவதைகளும் வசியாகக்கூடிய மூலிகை மை. நான் எப்பவுமே பார்த்தோன்னா நெத்தியில் இந்த மை இல்லாமல் நான் வெளியே வர மாட்டேன்.
ஓ.
நான் அப்போ தான் வச்சு பழகிட்டேன் அந்த மை.
ம்.
எதை விஷயம் தானே கேட்டேன், இது எனக்கு வந்து எப்படி 3 வேளை சோறு தண்டுற மாதிரி இது நான் பழகிட்டேன், அதனால் பயன்படுத்திக்குவேன்.
ம். இந்த இரட்டை எலுமிச்சையோட வேற ஏதாவது பலன்கள் இருக்கா?
இதுதான் சொல்கிறேனே. இப்போது இந்த பழம் வந்து எப்படி இருக்குது, ரெண்டு ஒட்டி இருக்கா?
ம். ஆ, ஆமா.
இப்போ ஒரு கணவன் மனைவி என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷனில் லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு காரு, பங்களா, ட்ரிங்க்ஸ், பார்ட்டி, எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நகை எல்லாம் போடுறாங்க.
ம். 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 ம்.
போட்டு ஒரு கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் என்ன ஆறாங்க, சண்டை போடுறாங்க.
ம்.
நீயா நானான்று ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ பிரச்சனை, சண்டை சச்சரவு, இவங்கெல்லாம் இவ்வளோ பண்ணுவாங்க.
ம். ம்.
ஆனால் அதுக்கு முன்னாடி என்னடா நம்ம கணவன் மனைவி இருக்கிறாங்களே ஒரு வசியம் பண்ணிக்கலாம்னு தோண்டாது. ஆனால் நம்ம நினச்சா என்னுடைய இந்த ஒரு மை இருந்தால் போதும், அவங்க அவ்வளோ சண்டை போடுறவங்க இந்த ஒரு மையை யார் ஒரு பெண் வந்தாலும் சரி ஆண் வந்தாலும் சரி அந்த கணவன் மனைக்குள்ளே யாராவது ஒரு ஆள் வரணும்.
ம். ம்.
அவங்களுடைய 2 பேர் போட்டோ இருந்தால் போதும்.
ம்.
இந்த போட்டோ இருந்தால் போட்டோ வச்சு பண்ணி இந்த மையை ஒரு டப்பாவில் கொடுத்துருவேன்.
ம்.
இவங்க என்ன பண்ணணும்னா தூங்கும் போது இந்த மையை ரவை எடுத்து தலையில் தெரியாமல் எனக்கு வசியானோ வசியானோ வீட்டுக்காரு நான் சொல்கிற பேச்சு கேட்கணும் கேட்கணும்னு தடின்னு வரணும்.
ஆ. இப்ப இன்னொரு சந்தேகம், அதாவது கணவனோ இல்ல மனைவியோ வெளி ஊர்லயோ வெளிநாட்டுலயோ வேலைக்காக போவாங்க. அந்த டைம்ல அவங்களுக்குள்ள வாக்குவாதம், கருத்து வேறுபாடுலாம் ஏற்படுது இல்லையா? அவங்கள வந்து இணைக்கிறதுக்கு இது எந்த வகையில உபயோகமா இருக்கு?
இப்போ இதே இந்த ரட்டை எலுமிச்சம்பழம் வந்து பார்த்தோன்னா அதுக்கு தான் சொல்கிறது.
ம்.
இந்த ரட்டை எலுமிச்சம்பழம் எப்படி பின்னின்னு இருக்குது அந்த மாதிரி பின்ன வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்னா, இது இப்போ வந்து ஒரு கணவன் வந்து போயிட்டாங்க, வெளியில் போயிட்டாங்க.
ம்.
இப்போ இந்த மனைவிக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, ஆண் துணை இல்லாதனால சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த காலத்தில் தூக்கி வச்சு பேசி பெண்களை அழகு அழகு அழகுன்னு சொல்லி மயக்கிறாங்க.
ம். ம்.
தப்பான ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்தி அதுக்குள்ளே அவங்களுக்கு என்ன ஆகுது, குடும்பத்தில் சண்டை வந்து பிரித்து டைவர்ஸ் ஆகிற நிலைமை வந்தது. அவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா இந்த ஒரு மை போதும். இதை வந்து இப்போ ஒரு கணவன் வந்து வெளிநாடு போகிறாங்கன்னா இந்த மையை ஒரு தடவை ஆண் கூட பெண் கூட வச்சு உடல் உறவு கொண்டுட்டாங்கன்னா அடுத்து போயிட்டாங்கன்னா லைஃப் ஃபுல்லாக அவன் வீட்டுக்காரன் மேலேயே கவனம் இருக்கும்.
ம். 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 ம்.
அவ்வளோதான்.
ம்.
வீட்டுக்காரனே நினைக்கிற பக்கத்துலேயே யார் படுத்துனாலும் கவனம் வராது. அவ்வளோ ஒரு விஷயம் இருக்கும். காரணம் என்னன்னா இது வந்து வசியம் மோகன ஆகாசம் ஆயிரும். எப்பவும் புருஷனே கெதின்னு இருப்பாங்க. அதே மாதிரி மனைவி போயிட்டாலையும் இவன் தப்பு பண்ணாலையும் மனைவி வந்து யோனியில வச்சு யூஸ் பண்ணிட்டாங்கன்னா எப்பவுமே கணவன் வந்து மனைவி மேலேயே இருக்கும், மனைவி மேலே தான் ஆசை இருக்கும். வேற பக்கத்து வீட்டு அழகி இருந்தால் கூட ஆசை வராது.
இப்ப வந்து வெளிநாட்டுக்கு போற கணவனோ இல்ல வெளியூர் போற கணவனோ வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது கருத்து வேறுபாடுல போயிருப்பாங்க, அப்படியே இருந்துருவாங்க இல்லையா அந்த ஊர்லயே, திரும்ப வரவே மாட்டாங்க. அதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா?
இதே மையில இந்த ரெட்டை எலுமிச்சை மையிலே வந்து எப்படின்னா இது எப்பவுமே எங்கே தொலைவு வந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்த்தக்கூடிய ஆற்றல் இந்த இதுக்கு உண்டு.
ம். ம்.
ஒன்று வெளியே பாதி போயிட்டாலையும் பாதி உயிர் இங்கே இருக்குது. இந்த பாதி வச்சு அவங்கள வர வைக்கலாம்.
ம்.
அவங்க என்ன பண்ணணும்னா இதே மையை வந்து நம்ம பிரயோகம் பண்ணணும்.
ம்.
இப்போ வந்து இன்னார், இப்போ வந்து வீட்டுக்காரர், இப்போ ராணி ராஜா வந்து வெளிநாட்டில் இருக்கிறாரு, ராணிக்கு ராஜா வசி மோகன ஆகாஷ்னான் போட்டு உரு ஏற்றி நம்ம இந்த மையை தினமும் அவங்க நெத்தியில் வச்சு என் வீட்டுக்கார் வரணும், என் மேலே என் கூட பேசணும், இப்படி நம்ம சொல்ல சொல்ல என்ன ஆகுன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு போய் இந்த வார்த்தை தனிக்குள்ளே அவங்களுக்கு வந்து அது அப்படியே அவங்களுக்கு போய் நடக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
இதுதான் வசி மையுடைய ரகசியம். அதே மாதிரி இந்த மை நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு நிலை நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும்.
ஓ.
அவ்வளோ பெரிய விஷயம் இந்த ரெட்டை எலுமிச்சை மலத்தில் இருக்குது.
இப்ப வருஷக்கணக்கா பிரிஞ்சிருக்க கணவன் மனைவியை கூட இதனால இணைக்க முடியுமா?
கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட ஒரு வருடம் 2 வருடக்குள்ளே இருக்கிறதுன்னா ஈஸியாக பண்ணிடலாம். அதே நாள் ஆகி ரொம்ப நாள் போயிடுச்சுன்னா அவங்க வேறு கான்செப்டில் இவங்க ஒரு வேறு கான்செப்டில் போயிடுறாங்க.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் யாராவது அந்த இடத்துல ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணால் போதும், அதை கூட நான் முடிக்குவேன்.
ம்.
காரணம் என்னென்னா நான் கொடுக்குற இதுக்குன்னே ஒரு மூலிகை இருக்குது.
ஓ. ம்.
அந்த மூலிகை வந்து அவங்க பெண்ணுடைய ரத்தத்தை எடுத்து அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக உடனே அவங்க வசியேறுவாங்க.
ம்.
அதுலேயும் பண்ணலாம். ஆனால் இப்போ இருக்கிற ஜெனரேஷனில் ஒரு குறுகிய காலத்தில் இருந்தால் டக்குன்னு நம்ம வசியம் பண்ணி வர வச்சிடலாம்.
ம். ம்.
நாள் பட்டுட்டா என்ன பண்ண கீழ்பட்ட மாதிரி அவங்க என்ன வேறு இதில் பேச்சுவார்த்தையில் இப்படி போயிடுவாங்க.
ம். புரியுது. ம்.
அதனால் கொஞ்சம் சில பேருக்கு வேலை செய்யாது.
ம்.
ஆனால் குறுகிய காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு பேசினுக்கிறாங்க, வந்துன்னு போயினுக்கிறாங்கன்னா எப்பயாவது வேறு எங்கே யாராவது ஆள் மூலியமாக பேசினுங்கன்னா டக்குன்னு வசியம் பண்ணிக்கலாம்.
ம்.
அந்த மாதிரியும் பயன்படுத்தலாம்.
ம். இது வேற என்ன பயன்பாடு இருக்கு இது கணவன் மனைவி உறவு இணைக்கிறதை தவிர்த்து?
இது வந்து பார்த்தோன்னா இப்போ இதுலேயே வந்து பார்த்தோன்னா இது வந்து இந்த நடிகைகள்லாம் பயன்படுத்தலாம்.
ம்.
இப்போ நடிகைலாம் வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுறாங்கன்னா முகம் வசியம் வேலை செய்யும். இதில் வந்து மோகினியுடைய இதை நம்ம இது பண்ணணும்.
ம். ஓ.
மோகினியுடைய ஆற்றலை நம்ம இதில் கொண்டு வந்து இந்த மையை வந்து அந்த தேவதையை ஆகர்ஷணம் பண்ணோம்னா இப்போ பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, நடிகைங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, முகம் வசியம் வேணும், நல்லா நம்மளை பார்க்கணும், திரும்பி பார்க்கணும், லுக்காக இருக்கணும், இந்த மாதிரிலாம் நினைக்கிறவங்கெல்லாம் இந்த மையம் நிறைய பேர் நானே கொடுத்துருக்குறேன், நிறைய பேர் வாங்கின்னு இருக்கிறாங்க.
ம். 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 ஓ.
இந்த மையை சீரியல் நடிகையிலேருந்து நடிகை துணை நடிகைகள்லாம் நிறைய பேர் கொடுத்துருக்குறேன்.
ம்.
இதை வந்து இதுலேயே ஆதி மோகினி மையனும் மாற்றலாம்.
ஓ.
இது கூட இன்னும் சில வந்து ஆடை ஒட்டி புல்லாமனுக்கு சில அபூர்வ மூலிகைலாம் போட்டு மைய அரிசிட்டு அதை வந்து அப்படியே நம்ம என்ன பண்ணணும்னா மோகினி மந்திரம், மோகினி மந்திரம். மோகினிலே வந்து ரெண்டு விதம் இருக்குது. நல்ல மோகினி இருக்குது, கெட்ட மோகினி இருக்குது. நம்ம கெட்ட மோகினி கூப்பிடக்கூடாது. விஷ்ணுடைய அவதாரத்தில் ஒரு மோகினி இருக்கும். அதை கூட்டோம்னா அது வந்து பார்த்தோன்னா கொல்ல அழகு இருக்கும். அப்படியே பார்க்கறதுக்கு லட்சணமாக எப்படிப்பட்டவங்களும் இப்படி திரும்பி பார்ப்பாங்க. இப்போ இந்த மையை அவங்க வச்சுட்டு போகிறாங்கன்னு வச்சுக்க எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க, அந்த லெவல் இருக்கும். அதே மாதிரி கூட்டம் நம்மளை சுற்றி அந்த பெண்களை சுற்றி இருப்பாங்க, ஆண்களை சுற்றி இருப்பாங்க. எல்லாருமே ஆசைப்படுறவங்க தான். இன்றைக்கி நடிகையிலேருந்து நடிகர் என்ன பண்ணாங்க, ஒரு 50 பேர் 100 பேர் எல்லாம் நம்மளை பார்க்கணும் ரசிக்கணும் இப்படி தான் இருக்கிறோம். அந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த மையை பயன்படுத்தலாம்.
இப்போ இந்த திருமணம் ஆகாம திருமண தடை இதெல்லாம் இருக்குல்ல, இதுக்கு இதனால ஏதாவது பயன் இருக்கா?
கண்டிப்பாக. இது திருமணம் ஆகிறவங்க ஆகாதவங்க இப்போ ஜாதக ரீதியாக திருமணம் ஆகலை, நிறைய தோசைங்குது, அதுக்கு இது அங்கே போ இங்கே போகலான்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
எனக்கெல்லாம் எங்கேயுமே போக தேவையில்லை.
ம். ம்.
நான் இந்த ஒரு மையை வச்சு திருமண வசியம் போட்டு கொடுத்துட்டேன்னா திருமண வசியம்.
ம்.
இப்போ ராஜா வராரு, ராஜாவுக்கு திருமண வசி வசின்னு போட்டு சக்கரை எழுதி இந்த மையை கொடுத்துருவாங்க.
ம்.
இவர் வச்சுன்னு போய் பொண்ணை பார்த்தானா அந்த பொண்ணே வசியம் ஆயிடுவாங்க.
ஓ!
அவ்வளோதான்.
ம்.
இப்போ வசியம் என்றால் நம்ம நன்மைக்காக பண்ணிக்கலாம், தீமைக்காக பண்ணக்கூடாது.
ம்.
எப்பவுமே ஊரா மூட்டை பண்ணாதான் நம்ம தப்பு. நீ வந்து வாழ்றதுக்காக வந்து வசியம் பண்ணிக்கிற.
ம்.
வசின்றது வந்து எதுக்குன்னா ஆகாத ஒரு விஷயத்த ஆக்க வைக்கிறது.
ம்.
இப்போ வந்து இவருக்கு விதி இந்த வயசுல ஆகாதுன்றது ஒன்று இருக்குது.
ம்.
நாம் இதே ஒரு தெய்வத்தை வச்சு கணபதியை வச்சு மோகினியை வச்சு இதேவே திருமண வசியம் போட்டோம்னா அந்த திருமண தடை விளங்கிரும், இந்த மையிலே விளங்கிரும்.
ம். ம்.
இதை வச்சுட்டாவே மினிமம் என்னை பொறுத்தவரைக்கும் உடனே நான் திருமண வசியம் பண்ணி கொடுப்பேன்.
ம். ம்.
போய் ஒரு 2-3 பொண்ணு பார்ப்பாங்க, அதில் ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கும், அது கல்யாணம் பண்ணிக்கும்.
ஓ! ம்.
அப்போ கல்யாணம் பண்ணிக்கணும். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணாலும் யாருக்கும் கரெக்டாக அமையறதில்லை. ஆனால் இந்த மாதிரி வசியத்தை போட்டு கல்யாணம் பண்ணுறவங்க ரொம்ப நாளைக்கு நல்லா இருப்பாங்க.
ம். ஓ!
ஏன்னா யாராவது ஒருத்தர் ஒன்று பெண் பண்ணிக்கணும், இல்லை ஆண் பண்ணிக்கணும்.
ம்.
குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் பண்ணிக்கினா கண்டிப்பாக நிச்சயமாக அந்த குடும்பம் நல்லா இருக்கும். என்னை பொறுத்தவரையும் இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷனில் இது இல்லாமல் மக்கள் வாழ முடியாது, அந்த லெவலுக்கு வந்துருச்சு.
இப்ப வந்து தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து நிறைய போட்டி எதிரிகள்லாம் இருப்பாங்க. அவங்கள வந்து இது மூலமா ஏதாவது சால்வ் பண்ண முடியுமா?
இதே மையில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போது நம்ம மந்திரங்கள் சொல்கிறோங்கன்னு வச்சுக்க, அந்த மந்திரத்தில் வந்து அப்படியே சகல எதிரிகளும் வசி வசின்னு சொல்லி நம்ம ஊறி ஏற்றிக்க வேண்டியதுதான்.
ம்.
சகல ஜனங்களும் வசி வசின்னு உரி ஏற்றிட்டு நம்ம இந்த மையை வச்சுட்டு போனால் நம்ம எதிரி கூட நம்ம பார்க்கும்போது சாந்தமாகிடுவாங்க, அவ்வளோதான்.
ம்.
இப்போ வந்து இப்போ ஒருத்தர் அடித்தொடியுமா இருப்பாங்க, அண்ணன் தம்பிங்களை கூட சண்டை போட்டு இருப்பாங்க, என்கிட்ட வருவாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு இதே மையை என்ன பண்ணுவேன், ஊறி ஏற்றி கொடுத்துருவேன். இதை ரெகுலராக அவங்க வைக்கும் போது அவங்களுக்கு என்ன ஆகுனா அந்த எதிரி கூட பணிவாயிருவாங்க, சாந்தாயிருவாங்க.
ம்.
போடா நம்ம எதுக்கு அவங்ககிட்ட சண்டை போடணும், தேவையில்லை, எதை நம்ம ஒத்தியமே போகலான்ற அந்த மனதை தூண்டி விடக்கூடிய இந்த மை அந்த மாதிரி அவங்க எதிரியே இருந்தாலையும் வசிப்படுத்தும், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களையும் வசிப்படுத்தும். ஆனால் நன்மைக்கு மட்டும்தான் வசியம் வேலை செய்யும், கெடுதல் வந்து வேலை செய்யாது.
ம்.
இப்போ என்கிட்டயே வந்து என்ன பண்ணுறாங்க, படிக்கிற பசங்களை கேட்பாங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி நான் அந்த பொண்ணு கூட பேசினுக்கிறேன், எனக்கு இது பண்ணி கொடுக்கணுமா?
ம். ம்.
நான் சொல்லும் ஒரே வார்த்தை, லட்ச ரூபா கொடுத்தாலும் சரி கோடி ரூபா கொடுத்தாலும் நான் பண்ண மாட்டேன்.
ம்.
இது வந்து நமக்கு வந்து கடவுள் படைச்சது, கடவுள் கொடுத்த விஷயம் நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்துது. இந்த மை இன்னைக்கு இருக்கிறவங்க வந்து பார்த்தா காதல் வசியம் எல்லாம் பேப்பரில் போடுறாங்க, மீடியாக்களே சொல்கிறாங்களே.
ம். ம். ஆமா.
யாராவது ஒருத்தர் காதல் வசியம் பண்ணதை பார்த்துக்கிறீங்களா நீங்கள்?
பார்த்தது இல்ல ம்.
சும்மாங்க. எல்லாம் பொய் சொல்லி ஏமாத்தினுக்கிறாங்க. அதெல்லாம் ஆகாது. எங்கே இருக்கிறவங்களும் எப்படிங்க வசியம் வரும்? ஏதாவது ஒரு பொருள் இருக்கணும்.
ம்.
சும்மாவே மை வச்சுட்டு இது பண்ணிடுறாங்க.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப இந்த பையன் வந்து இந்த பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகணும், இல்ல அந்த பொண்ணை அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னா கூட அதுக்கெல்லாம் மை வைக்கிறீங்களா?
இதுக்கு இருக்குது, ஆனால் நான் பண்ண மாட்டேன்.
ம்.
காரணம் என்னென்னா, இப்போ பெற்றவங்க வந்து கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்துறாங்க.
ஓ. ம். ம்.
எவ்வளோ உன்னை அந்த பெற்றவங்க வந்து பார்த்தோன்னா, அந்த அம்மா வந்து அந்த 9 மாதம் கருவறையில் இருக்கும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டு, எவ்வளோ பிள்ளை நல்லா இப்படி திரும்பி பார்த்தா ஆபத்தாயிருமா, அதை தின்னா இதாயிருமா, இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்தி உன்னை கொண்டு வந்து இன்னைக்கு எவனோ ஒருத்தன் பைக் ஒன்று எடுத்துன்னு நல்ல பேண்ட் ஷர்ட் போட்டு வந்த உடனே உன் பின்னாடி போக இதை வசியம் பண்ணி கொடுத்துருவேன்னா நான் அப்படியே பட்டவன நான் அப்படிப்பட்ட வசியமே பண்ண மாட்டேன்.
ம். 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 <laughs> ம். ம். ம்.
ஏன்னா எனக்கு அது ஆகவே ஆகாது.
ம்.
ஏன்னா வசின்றதை வந்து நல்ல விஷயத்துக்கு தாங்க பயன்படுத்தாங்க. என்கிட்ட கேட்குவாங்க, பெண்கள் கேட்குறாங்க, என்னை ஆண் இந்த மாதிரி பேசி தான் விட்டு போயிட்டான், எனக்கு அவன் திரும்பி வேணும், துட்டை பற்றி கவலை இல்லைன்னு எத்தனை போன் என்கிட்ட எத்தனை ரெக்கார்டு இருக்குது, நிறைய ஆதாரம் வச்சுருக்கிறேன், என்கிட்ட பழுக்காக இருக்குது.
ஓ. ஆ.
நான் மாந்திரீகத்தில் எக்கச்சக்கமான ஆதாரம் நிரூபிக்கிற விஷயம் என்கிட்ட இருக்குது. அதனால தான் நான் இவ்வளோ தில்ல பேசுகிறேன், இல்லைன்னா முடியாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷனில் 7 பட்டி கேள்வி கேட்குறாங்க.
ஆமா, கண்டிப்பா ஏதாவது பேசினா அதுக்கு கமெண்ட்ல கேட்பாங்க இல்லையா?
ஆமாம் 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 அந்த மாதிரி இருக்கும்போது நான் நிரூபிச்சிருக்கிறேன். பெண்களே கேட்குறாங்க, ஆண்களே வந்து இப்போ கணவன் மனைவி இருப்பாங்க, கணவன் மனைவி கணவனை விட்டு போட்டு இவ வந்து என்ன பண்ணுவாங்க, இன்னொருத்தரை கேட்பாங்க, அதெல்லாம் ஆகாதும்மா, அதெல்லாம் தப்பு, உன் வீட்டுக்காருக்கு வேணும்னா உன் சொல்லு பண்ணி தரேன்னுவேன்.
ஓ. ம். ம்.
இந்த மாதிரி விஷயம்லாம் எனக்கு ஃபோன் பண்ணாத வெய்மானுவேன். நீ அளந்தாலும் சரி உழந்தாலும் சரி எனக்கு ஆகாது, நான் இந்த மாதிரி என்னை பார்த்துட்டான் அப்படி பார்த்தேன், என்ன இருந்தாலும் கணவனே கண் கண்ட தெய்வம், அவ்வளோதான் ஒரே விஷயம்.
ம். ம்.
உனக்கு கடவுள் படைச்சது கணவனும் மனைவி 2 பேரும் தான். இது தவிர எந்த மையம் வேலை செய்ய, நான் அவங்களுக்கு புத்தி சொல்லுவேன், ஏம்மா அப்படி தான் போய் எங்கன்னா துட்டி ஏமாந்துருப்பாங்க, அதெல்லாம் வேலை செய்யாதுன்னு செஞ்சாலும் செய்யலைன்னு சொல்லி நான் அவங்களை திசை திருப்பிடுவேன். என்னை பொறுத்தவரையும் அந்த மாதிரி இருக்கணும்.
ம்.
எல்லா மந்திரவாதிகளாகட்டும் சாமியார்களாகட்டும் அந்த மாதிரி பண்ணணும்.
ம்.
இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் பாருங்க காதல் வசியம், காதல் வசியம், காதல் வசியம், என்ன இது? அவங்க வீட்டு பொண்ணை காதல் வசியம் பண்ணி கொண்டு போகணும். என்னை பொறுத்தவரையும் அப்படி தான் பண்ணணும்.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம். ஸோ வந்து இந்த மை வந்து நம்ம எந்த பயன்பாட்டுக்கு நேர்மையா நம்ம உபயோகிக்கிறோமோ, லைக் எத்தனை நாள் சார் இந்த மையை வந்து நம்ம உபயோகப்படுத்தணும்? ஏதாவது ஒரு காரியம் நீங்க சொன்ன மாதிரி தொழில் வெற்றி அடைய.
கண்டிப்பாக இந்த மை வந்து பார்த்தோன்னா உண்மையும் நேர்மையும் குலதெய்வ அனுகிரகமும் மன தைரியமும் இது வேலை செய்யணும்.
ம். ம்.
எவ்வளோ நாட்கள் இருக்கிறாங்களோ அவ்வளோ நாளும் வேலை செய்யும். அதே செய்கிறவங்களை பொறுத்து.
ஓ.
இப்போ இந்த மூலிகை வந்து எல்லாருக்கும் வேலை செய்யாது.
ம்.
இந்த ரெட்டை எலும்பு மலை இன்னொருத்தர் என்னை பார்த்துட்டு போய் மை செஞ்சால் கூட வேலை செய்யாது.
ஓ.
இந்த மூலிகை கருணை காட்டணும். இந்த மூலிகை யாரு கருணை காட்டுதோ அவங்களுக்கு தான் இது வேலை செய்யும். ஏன்னா இது எல்லாமே உயிர்.
ம். ம்.
இந்த உயிர் கருணை காமிச்சாதான் இது எனக்கு வெற்றி கொடுக்கும். இல்லைன்னா என்னையும் தூக்கி போட்டு எனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துட்டு போயிடும். அந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்காக நம்ம பயன்படுத்தும் போது கண்டிப்பாக தெய்வங்கள்லேருந்து எல்லாரும் நமக்கு அரவணைப்பாங்க. எல்லா தெய்வங்களும் நேர்மை உண்மை இந்த இடத்துல நம்ம கூப்பிடாதுக்கு முன்னே கண் சிமிட்டுற நேரத்தில் வந்துருவாங்க.
ம்.
அதுதான் வந்து நன்மைன்ற ஒரு வார்த்தை பயன்படுத்துறது.
ம்.
நான் அடிக்கடிக்க எல்லாத்துலேயுமே நன்மை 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 நன்மை, தீமைன்ற வார்த்தை என்கிட்ட வராது.
ம். ம்.
தீமை செய்கிறவங்களையும் தட்டி கேட்டு இந்த மாதிரியெல்லாம் விமர்சனம் நான் நிறைய பண்ணுவேன். எவ்வளோ பேர் என்னை திட்டியிருப்பாங்க, செஞ்சுருப்பாங்க. நான் அதெல்லாம் கவலைப்பட மாட்டேன்.
ம்.
என்னை பொறுத்தவரையும் கடவுள் அனுப்பிச்சி விட்டது என்னுடைய கணபதி, நான் வந்து விநாயகருடைய இவர் சிசி, ஏன்னா ரத்த கணபதி என்று ஒரு அவதாரம் பேரே வச்சிருக்கிறேன்.
ம். ம். பேர்லயே வச்சு.
இந்த உடைய அவதாரமே வெளி உலகத்துக்கு யாருக்குமே தெரியாது. இந்த உடைய அவதாரமே 20 வருடமும் நான் அந்த அவதாரத்தை தான் நான் வழிபட்டு இருக்கிறேன். அவர் எல்லா விஷயமும் எனக்கு கொடுக்கும்போது தான் தைரியமாக நான் பேசுகிறேன்.
ம்.
ஏன்னா நம்ம தப்பு பண்ணாதான் பயப்பட தேவை. நம்ம எந்த தப்பும் இல்லாமல் நேர்மை இருந்தால் கண்டிப்பாக எனக்கு இதை விட ஒன்று அதிக ரகசியங்கள்லாம் கூட இது சொல்லி தருவாங்க.
ம்.
வெளி உலகத்தில் சொல்ல முடியாது, அவ்வளோ ரகசியங்கள் இருக்குது.
ம்.
மூலிகையிலையோ மையிலையோ எந்திரங்கள்லையோ தெய்வங்கள் அத்தனை விஷயம் பண்ணி தர்றாங்க.
ம். இப்ப நீங்க சொன்னீங்க இந்த இரட்டை எலுமிச்சையில வந்து இத்தனை பயன்பாடுகள் இருக்குன்னு சொல்லி. கண்டிப்பா மக்கள் வந்து இதை இது வரைக்கும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனா இனிமே வந்து இதை தேடி போவாங்க இல்லையா? அப்படி தேடி போகும்போது அவங்களுக்கு கிடைச்சதுன்னா நம்ம வீட்லயே வச்சு எப்படி வழிபடலாம் அப்படின்றது சொல்லுங்க.
இப்போ வந்து பார்த்தோன்னா மக்கள் வந்து கண்டிப்பாக இது இன்றைக்கி நிலைமைக்கு இது ரொம்ப ஸ்பீடாக தான் போயின்னு இருக்குது.
ம்.
இப்போ மக்கள் வந்து என்ன பண்ணுங்க, உங்களுக்கு அருகில் உள்ள எலுமிச்சம்பழம் கடையில் கிடைச்சாலும் சரி, செடியில் கிடைச்சாலும் சரி, நீங்கள் வந்து போயிட்டு அதை வாங்கின்னு வந்துடுங்க.
ம்.
வாங்கின்னு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டில் மண் செட்டி, அந்த மண் செட்டியில் வந்து இதை உள்ளே போட்டுருங்க.
ம்.
இது கூட வந்து வந்து பச்சை கற்பூரம் நாட்டு மருந்து கலர் கிடைக்கும், தெய்வங்களை ஆகாசனம் பண்ணக்கூடிய இது, அதை போட்டுருங்க. அடுத்து வந்து வெட்டி வேறு, வெட்டி வேறு நாட்டு மருந்துகளுக்கு, தர்பை புல் நாட்டு மருந்துகளுக்கு, குங்குமம், மஞ்சள், விபூதி, இது திருநீர், இதெல்லாம் போட்டுட்டு ஒரு பட்டு துணி அதை மூடி கட்டிட்டு பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணிடுவாங்க. குலதெய்வத்தை நினச்சி பூஜை பண்ணின்னு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் குலதெய்வம் வந்துடும். அதே மாதிரி அந்த வீட்டில் குடும்ப ஒற்றுமை இருக்கும். அதே மாதிரி அந்த வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனை இருந்தால் கூட அதிலே கூட ஒன்றா சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டும் மனசு வச்சா நம்ம அதே நம்ம குடும்பத்தை மந்திரம் தந்திரம் இல்லாமல் கூட ஒற்றுமை ஆக்கக்கூடிய விஷயம் வந்துடும். அதே மாதிரி குலதெய்வம் தெய்வங்கள் வந்துடும். ஏன்னா எல்லா தெய்வத்துக்கும் இந்த எலுமிச்சை மரம் பிடிக்கும். அதுவும் இது ரெட்டை எலுமிச்சை மரம், அதை விட ரொம்ப பவரு, அதுவும் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் எல்லாருமே வீட்டில் வச்சு இதை பயன்பெறுங்க.
ஸோ வந்து ரொம்ப சிறப்பா இந்த இரட்டை எலுமிச்சையோட பயன்பாடுகளையும் இந்த மையினால வந்து நேர்மையா எப்படி வந்து பிரிஞ்ச உறவுகளை இணைக்கலாம், தொழில்ல எந்த அளவுக்கு வெற்றி பெறலாம் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை எங்களுக்காக பயன்படுத்தி.
ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.